Welcome back YouTube channel. So Madurai மக்கள் எங்கே தெரியுமா இருக்கேன்? மதுரை செல்லூர் 60 அடி ரோட்டில் இருக்கிற அமுதா ஹோட்டல் தாங்க இருக்கேன். அமுதா ஹோட்டலோட வெரைட்டிஸ் தாங்க. பீஸ்லேருந்து மீன்லேருந்து காடை, சுக்கா, கிரேவி, நண்டு, கோலா உருண்டை, நாட்டுக்கோழி குழம்பு, சுக்கா, மட்டன்லேயே அந்த உப்புச்சாலாம் சொல்லுவோம், அது இந்த கடையில் அத்துப்படியாக இருக்குங்க. வந்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக சாப்பிடலாம். Veg porata, chicken rice, chicken noodles, omelette, half boil வலியல்னு மதியம் ஐர மீன் குழம்பு தட்டி விட்டுரும். செம்மையாக இருக்கும், வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ விசேஷ வீடு தேவைப்படுற அந்த chicken biryani நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம், motton biryani ஆர்டர் போட்டுக்கலாம். non veg உக்கு நம்ம கிட்ட சொல்லவே தேவை கிடையாதுங்க. ஐர மீன் குழம்புனா வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ஸ்பைசியாக சூப்பராக போட்டிருப்பாங்க. சோறுக்கு 4 வகை குழம்பு, 3 வகை கூட்டு, சாம்பார், ரசம், மோருன்னு தட்டி விட்டுருவாங்க. ஃபினிஷிங்கில் சூப்பராக சாப்பிட்லாங்க. நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம மதுரை பொழுதுபோக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. விலையும் கம்மியாக இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது.
சாஃப்டாக இருக்குது, கிரேவி நல்லா இருக்குது, சிக்கனும் நல்லா சாஃப்டாக எல்லாமே நல்லா இருக்குது, டேஸ்ட்டும் நல்லா இதுவாக இருக்குது.
ஈஸியாக chicken rice சாப்பிடணுமா? இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம் மதுரை மக்களே.
முட்டை பரோட்டாவும் ஆர்டர் பண்ணேன். இது எல்லாமே சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது டேஸ்ட்டு.
நானும் இந்த ஹோட்டலில் அப்படி என்ன தான் இருக்குன்னு ட்ரை பண்ணேன். செம்மையாக இருக்குது எல்லாமே.
இங்கே சாப்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த அமுதா ஹோட்டலில் செல்லூரில் இருக்குது. இங்கே எல்லாமே நல்லாயிருக்கும். காடை எல்லாமே சூப்பராக இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா மற்ற ஹோட்டலை விட இங்கே கம்மியாக தான் இருக்கும். இப்போ மதுரைனாலே சாப்பாடு ஃபேமஸ்ஸு, எல்லாத்துக்குமே தெரியாது. அது சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அது நல்லா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இவ்வளோ ஃபேமஸ்ன்றது உங்களுக்கே புரிய வரும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இங்கே.
chicken ரைஸ்ன்னு கேட்டேன், முட்டையை போட்டு குழச்சி அடித்து கொடுத்தாங்க பாருங்கள். அல்டிமேட்டாக அதனால ஸ்பைஸியாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எந்த ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா செல்லூர் அமுதா ஹோட்டலில் தான் நம்ம வீடியோ எடுக்க வந்திருக்கோம் இன்றைக்கி.
அப்புறம் மத்தியானம் வந்து சாப்பிட்டேன். மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு சூப்பராக இருக்குது.
Chicken rice, Schezwan rice, chicken noodles எல்லாமே இருக்குது.
சாப்பாடு எப்படி இருந்துச்சு சாப்பிட்டதுக்கு?
சாப்பாடு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நாங்கள் தற்செயலாக அந்த பக்கம் போய்க்கிருந்தோம். புதுசாக இருக்கும், சரி ஒரு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணோம். ஆனால் எதிர்பார்த்ததோட ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ரைஸ் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா ஸ்பைஸியாகவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் சாப்பிட்டதுலேயே கண்டிப்பாக ஒரு செஸ்வான் ரைஸ் கொஞ்சம் பிடிச்சிருந்தது நல்லா.
சாப்பிட்டுருக்கீங்க. வீட்டு தோசை மணிக்கு இருக்குது. சாம்பார் வந்து வீட்டு சாம்பார் மணிக்கு இருக்குது. சட்னி, உரப்பு, காரம் எதுவுமே இல்லை. சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது நெய்.
மதுரைக்குள்ளே வந்தீங்கன்னா செல்லூர் அமுதா ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு பாருங்கள் மக்களே, அவ்வளோ அருமையாக இருக்கும். பரோட்டாலாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துருப்பாங்க. மதுரையில் சாப்பாடு பஞ்சம்னு சொல்லுவாங்க. நம்ம அமுதா ஹோட்டல் வாங்க, தரமாக சாப்பிட்டு போங்க.